இன்னைக்கு thaipusam, அதுக்காக வந்திருக்கோம். கூட்டமாக இருக்குங்களா, அங்கே போகவே முடியாது. இப்போ பாருங்க, அரைச்சி அந்த மிளகாய் சாந்தை ஊற்றுறாங்க பாருங்க, ஊத்திட்டே போவாங்க. இவங்களுக்கும் பாருங்க மருள் வந்துச்சு. இந்த ஊர்ல ஒரு ஸ்பெஷல் இருக்கு, ரெண்டு முருகருக்கும். எங்க போனாங்கன்னே தெரியல ரொம்ப நேரமா.
பாலாச்சு, பாம்பாச்சு, சர்க்கரை ஆச்சு.
குண்டா ஏதோ ஒன்று குடிச்சிங்களே.
இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இருந்து மாவு சாப்பிட்டாங்க. இப்போ குழந்தை பையன் பிறந்துக்குது.
இதே மாதிரி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்கலாம் தெரிஞ்சு வந்து இங்கே வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. பார்க்கவே உண்மையாகவே கோடி புண்ணியம் வேணும். இதை இவ்வளோ கிட்ட நின்று பார்க்கவே முடியாது. இதெல்லாம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் உண்மையாகவே கொடுத்து வச்சவங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். எதுக்காகனா இன்னைக்கு thaipusam, அதுக்காக வந்திருக்கோம். காலையில் தான் வந்தவங்களே. தம்பி பாருங்க என்னைய பார்த்துட்டு இருக்கோம். என்னப்பா இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. நானும் தம்பியும் ரெடி ஆகிட்டோம். எங்கள் வீட்டுக்காரு பாப்பாலாம் கோவில் கிளம்பிட்டாங்க. வெயில் அதிகமாக இருக்குங்களா, அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்களுமே ரெடி ஆகிட்டோம், டைம் ஆயிடுச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். வாங்க கோவிலில் போயிட்டு அங்கே என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். பாருங்கள், மேட்சிங் மேட்சிங்காக போட்டுட்ருக்கோம் ட்ரெஸ்ஸு. எல்லாருமே க்ரீன் கலரில் போட்டிருக்கோம் இன்னைக்கு, கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி. அக்னி சட்டி இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கரையிலேருந்து வேல் வாங்கிட்டு வருவாங்க. வேல் வாங்கிட்டு வந்து இதை மாதிரி மாட வீதியாக கோவிலுக்கு சுற்றி போன பிறகு அடுத்தது பின்னாடியே அக்னி சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இது கோவிலுக்கு போன பிறகு அக்னி சட்டியெல்லாம் அதுக்கப்புறம் தான் வேல் போடவே ஆரம்பிப்பாங்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு சில விஷயம்லாம் இந்த வருஷம் தான் நாங்களே கேட்டோங்களே, அதெல்லாம் கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சுங்களே. அது நீங்களும் பாருங்கள். இப்போ காவடிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் துணியெல்லாம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மயில் இறகெல்லாம் வைப்பாங்களே. அந்த சைடு காவடியெல்லாம் ரெடி பண்ணும்போதே இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை உட்கார வச்சு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இங்கே பாருங்களேன், இப்போ எண்ணெய் ஊற்றுறாங்களா, இதுக்கப்புறம் அரைச்ச மிளகாய் சாந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பன்னீர், அப்புறம் அந்த வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஊற வச்சு அந்த தண்ணி, இதெல்லாம் தாங்க எனக்குமே தெரியுமே. ஒரு ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நானுமே பக்கத்தில் நின்று பார்த்துருக்கேனே. இது பக்கத்துலேயே போகவே முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குங்களா, அங்கே போகவே முடியாது. இங்கே ஒருத்தவங்க சாமி வந்து ஆடிட்டு இருக்காங்க இப்போது.
இப்போ பாருங்க, அரைச்சி அந்த மிளகாய் சாந்து ஊற்றுறாங்க பாருங்க. ஊற்றிட்டு இதுக்கப்புறம் மேலே தண்ணியெலாம் ஊற்றுவாங்க. இது பார்க்கவே குடுப்பனை வேணுங்க, இதை பார்க்கவே முடியாது. இத்தனை வருஷம் நானுமே பார்த்ததில்ல, இப்போ பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை மட்டும் நான் பக்கத்தில் போய் நின்று பார்த்துருக்கேன். இதுக்காக போய் நம்ம முன்னாடியே நின்னுடணும் அந்த இடத்துல, அப்போ தான் இதை பார்க்கவே முடியுங்களே. இல்லைன்னா வந்து கிட்டவே போகவே முடியாது. இங்கே பார்க்கறதுக்கு உங்களுக்கு கூட்டம் இல்லாத மாதிரி தெரியுது இல்லைங்களா, அங்கே சுற்றிரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும், கிட்ட போகவே முடியாது கொஞ்சம் கூட நம்மளால். இது வீடியோவில் இருக்கவே என்னாலவே பார்க்க முடியுது, நானுமே கிட்ட போய் பார்க்கல. இது முடிஞ்ச பிறகு இரும்பு தகடு இருக்குது பார்த்தீங்களா, எதுன்னா நம்ம மண்வெட்டி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தகடை வந்து நல்லா பழுக்க காய்ச்சி அதை ஒருத்தவங்க கையாலேயே அடித்து வளைப்பாங்க. அதை ஆனால் வீடியோவே எடுக்க முடியலைங்க, ஏன்னா கிட்டவே போக முடியல, அதனால் எடுக்க முடியல. நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டோம், தம்பியை வச்சுக்கிட்டு. தம்பி நல்லா தூங்கிட்டானா, அதனால் உட்காந்துட்டோம். நாங்கள் வந்து கோவிலுக்கு போகக்கூடாது, அதனால தான் உள்ளெல்லாம் போகலைங்களே. வெளியே நின்று வீடியோ மட்டும் எடுத்தோம், வெளியில் இருக்கிறதெல்லாம் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் கோவில் உள்ளெல்லாம் போகல நாங்கள் யாருமே. ஏன் போகல, எதனால் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோடைய கடைசியில் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வேல் போட்டவங்க, இந்த எலுமிச்சம்பழம் போட்டவங்க அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் கோவில் உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊர் சுற்றி வர்றதுக்காக ஆரம்பிப்பாங்க. இப்போ கோவில் உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டு இருக்காங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம். இவங்களுக்கு தான் மிளகா அபிஷேகம் பண்ணாங்க. இந்த வேல் எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து பெரிய தேர் இழுப்பாங்க. காலில் பாருங்களேன், காலில் அந்த ஆணி செருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டுட்டு நடந்து போகிறாங்க பாருங்கள். நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ பெரிய அழகு போட்டிருக்காங்க பாருங்களேன். என்னால் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட முடியலைங்க, ஏன்னா மேலே சத்தம் மட்டும் இல்லை, அங்கே வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு கண்டினியூஸாக. அதனால் வந்து என்னால் அந்த பேக் வாய்ஸை நான் வந்து கட் பண்ணிட்டேன். அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேனே, இல்லைன்னா நான் அப்படியே ஃபுல்லாகவே போட்டு விட்டுட்ருப்பேன். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படியே போட்டிருந்தா. வேறு ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனையாகும். அதனால் வந்து நான் பேசிகிட்ருக்கேன். இப்போ அழகு போட்டவங்க எல்லாருமே விநாயகர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்காங்களே. போயிட்டு திரும்ப ரிட்டன் இப்படி தான் வருவாங்க. இவங்க போன பிறகு இவங்க பின்னாடியே அடுத்தது காவடியும் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நின்றுட்டு அப்படியே ஆடிக்கிட்டே போவாங்க. இவங்களுக்கும் பாருங்கள் மருள் வந்துச்சு. விபூதிலாம் இட்டு விட்டாங்க, அப்புறம் லெமன்லாம் பிழிஞ்சு விட்டாங்க. நான் இங்கே தான் நின்று பார்த்துட்டு இருந்தேனே. இந்த வீடியோலாம் நான் தான் இல்லைங்க எடுத்தேனே.
தம்பி வந்து அங்கே கொடுத்துட்டு நான் தான் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேனே. கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்தாங்க. அங்கங்கே ஊரில் மற்ற இடத்துல போயிட்டு சுற்றி வர்றதெல்லாம் அவர் எடுத்தார். இங்கே கோவில்கிட்ட இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னால் முடிகிற வரைக்கும் நான் எடுத்தேன், மீதியெல்லாம் அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்களே.
இவங்க தான் எங்க வீட்டுக்காரோடைய தாத்தா. யாருன்னா எங்க அத்தை இருக்காங்கல்ல மாமியாரு, அவங்களுடைய அப்பா. தாத்தா வந்து சித்தாத்தூர் கோவிலை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படி சொல்லியிருக்காங்க. கோவிலை பத்தியும் அப்புறம் வந்து பாட்டு ஒரு சிலதெல்லாம் பாடி காட்டுறேன் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஐயா வருக, ஆறுமுகத்தரசே வருக, அருள் மிகுந்த மெய்யா வருக, சூர்துளைத்த வேளா வருக, வெண்மணலை கையால் எடுக்க சர்க்கரையாய் கண்டோய் வருக, எனை புறக்கும் செய்யா வருக, சித்தாத்தூர் செல்வா வருக வருகவே. கோவே வருக, மாசரே புகழே வருக, கற்பகமும் காவே வருக, மணல சர்க்கரைய கண்டோய் வருக, தேவே வருக, சித்தாத்தூர் செல்வா வருக வருக.
ஆட்டோ கூட இழுத்தாங்கங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வருஷமே நானே ஆட்டோ இழுத்து பார்த்துருக்கேனே. டிராக்டர்லாம் இழுப்பாங்க, தேர் அதெல்லாம் இழுப்பாங்க, பார்த்துருக்கேன். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல ஆட்டோ இழுத்து. ஒரு ஆட்டோ மட்டும் இந்த வருஷம் இழுத்தாங்க, அதையுமே பார்க்க முடிஞ்சுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்லாம் ஒன்று ஒன்றா இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஆட்டோ போகுது பார்த்திங்கன்னா பின்னாடியே தேர்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட்டு சின்ன தேர்லாம் வரும், கடைசியாக தான் பெரிய தேர் இழுத்துட்டு வருவாங்க. எல்லாமே வந்து இந்த முருகர் கோவிலாண்ட வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்களே. இன்னொன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன் பாருங்களேன், இந்த ஊரில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ரெண்டு முருகருக்கும் thaipusam நடக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவசுப்பிரமணிய சுவாமி, இன்னொரு முருகர் வந்து பாலதண்டாயுத சுவாமி. எத்தனை ஊரில் ரெண்டு முருகருக்கும் ஒரே டைமில் thaipusam நடக்கும்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த ஊரில் அந்த ஸ்பெஷல் இருக்குது. இப்போ ஒரு ஒரு தேராக வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரும் பாருங்களேன், காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி விபூதியெல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்படியே பின்னாடியே ஒரு ஒரு தேராக இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே மாட வீதியாக போயிட்டு சுற்றி வந்துட்டு திரும்ப வந்து பழனியாண்டி கோவிலில் போயிட்டு தான் நிறுத்துவாங்களே தேர். அங்கே போயிட்டு தீ மிதிப்பாங்க. அந்த இடத்துல தான் போயிட்டு எல்லாத்தையும் தேர்லாம் நிறுத்துவாங்களே. இந்த தேர் இழுத்துட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த பின்னாடி இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரோடைய மாமா. இந்த தேர் வந்து எங்கள் வீட்டுக்காருக்காக தான் புக் பண்ணியிருந்தோங்களே. இந்த வருஷம் எங்கள் வீட்டுக்கார் தேர் இழுக்கிறதா இருந்தாங்க, புக் பண்ணியிருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரால் இழுக்க முடியாமல் ஆயிடுச்சு. புக் பண்ண தேரை வேண்டாம் சொல்ல வேண்டாம் அப்படின்றதுக்காக அவங்க மாமாவே இழுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்களும் ஏற்கனவே தேர்லாம் இழுத்துருக்காங்க, இப்போ கொஞ்ச நாளாக இழுக்கிறது இல்லை. சரி புக் பண்ணிட்டு இழுக்காமல் விடக்கூடாது அப்படின்றதுனால அவங்க இழுத்துட்டாங்க இந்த வருஷம். அடுத்த வருஷம் நாங்கள் இழுக்கணும்.
எங்க வீட்டுக்காரு பாப்பாலாம் எங்க போயிருக்காங்கன்னே தெரியல. நான் மூணு பேர் மட்டும் இங்க உட்காந்துட்டு இருக்கோம். தம்பி வச்சுட்டு ஒரு ஓரமா, வெயில் அதிகமா இருக்குங்களா, அதனால ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கோம். எங்க போனாங்கன்னே தெரியல. ரொம்ப நேரமா காவடி பின்னாடி போயிருக்காங்களா இல்ல தேர் பின்னாடி போயிருக்காங்களா இல்ல ஊர் சுத்தி வராங்களான்னு தெரியல.
எங்கேயோ போனா இன்னும் நேரம் எல்லாம் தேர் காலத்துல அங்கே வரல.
போயிட்டு இங்க வந்தாதான் தெரியுமா இல்ல வீட்டுக்கு போனாதான் உங்களை கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல. இங்க உட்காந்துட்டு இருக்கோம் ஓரமா கோவில் பக்கத்துலயே. டயர்ட் ஆயிடுச்சு, வெயில் ஓவரா இருக்குங்களா, நடக்கவே முடியல. அதனால வந்து உட்காந்துட்டோம். தேர்லாம் சுத்தி வந்து திரும்ப இங்கதான் வருங்களே, அதனால இங்கவே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் திரும்ப வீடியோ எடுக்கிறதுக்காக. வந்த பிறகு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு போவாங்க, பழனியாண்டி கோவிலுக்கு. அங்க போயிட்டு மாவுலாம் இடிப்பாங்க. எடுக்க முடியுமான்னு தெரியல, வீடியோ எல்லாம் ரொம்ப கூட்டமா இருக்குங்களா, எடுக்க முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச வரை நான் எடுக்கிறேன். நீங்க ஹாய் சொல்றீங்களா? ஹாய் சொல்லுங்க. உங்களை போடுறேன் நான் வீடியோல.
காவடிகள் சூழ்பழனி ஆண்டவா துலங்கும் சித்தாத்தூரினில் சாதனை பலகற்ற தவமுடைய தொழுகின்ற தண்டபாணி கடவுளே. சோதனை கட்டம் தது மணலை சோதனைக்காக மணலை சர்க்கரை ஆகிட்ட சோதனை கட்டம். அந்த சோதனையால சர்க்கரை ஆகுது.
நீங்க பாத்துக்கிறீங்களா அதெல்லாம்?
அதுதான் அதை பார்த்தோம். சர்க்கரை மணல் மணலும் சர்க்கரையானது, எந்த இதுலயும் கிடையாது.
உண்மையா நடந்தது அது?
உண்மையா நடந்தது, உண்மையா நடந்தது.
நீங்க அப்ப பாத்ததுங்களா அது? ஆஹ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
எண்பது எண்பதாவது வருஷம் நடந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயா?
ம் எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நடந்தது. மோளகா வச்சு அவட்ட பேர் வச்சு பாலா பாலாச்சு பாம்பாச்சு சர்க்கரை ஆச்சு பாம்பாச்சு அந்த பொட்டில இருந்தது.
ம்.
பாலாச்சு, அப்புறம் பாம்பாச்சு, நல்ல பாம்பாச்சு. அதையும் விட்டா அப்புறம் சர்க்கரை மட்டும் தான் எடுத்தது.
அது ஒரு ஸ்டேஜா மாறினே இருந்துச்சா?
ஆமா, அல்லா அல்லா திருக்கோயிலூர் நம்ம ஊரு சுத்துவத்த கிராமம் பூரா அத்தனை பேரும் வந்து சர்க்கரை முந்தையில பெரிய முந்தை வச்சு பொட்டி வச்சு அதுல சீல் போட்டு கதவு சீல் போற மாதிரி போட்டு அந்த மணலை போட்டு சென்ட்டு கிண்டு எல்லாம் ஊற்றி பொட்டில வச்சு சீல் போடுது.
அதை எது உள்ள வச்சிருந்தாங்க? ம்.
அந்த சீலை உடச்சி எடுத்த பிறகு சர்க்கரை.
அது எதுக்காக செக் பண்ணாங்க அது வச்சு?
ஆண்டவனை சோதனை பண்றதுக்காக. அதான் சோதனை காவடிகள் ஆண்டவனை சோதிக்கிறதுக்காக அதை செய்தாங்க.
இருக்கிறாரா? ம்.
அது செய்ய பார்த்து மணல் சர்க்கரை ஆச்சு.
உண்மையா கடவுள் இருக்கிறாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவா?
ஆமா ம் ஆமா, ஆண்டவனை சோதிக்கிறதுக்காக அதை பண்ணாங்க, சர்க்கரை ஆச்சு. எந்த விதமான குறைபாடும் இல்லாத எல்லாம் செல்வாக்கா ஊரு நல்லா இருக்குது.
இது வரைக்கும் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு.
எவ்வளோ?
இவங்கள ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்க. தேர்லாம் சுத்தி வந்துச்சுங்களா, அது பின்னாடியே வந்தாங்க. தேர்லாம் அங்க போயிருக்கு பழனியாண்டி கோவில் கிட்ட.
ம்.
இப்ப நாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அங்க போகணும். வாங்கிச்சு இது எங்க வீட்டுக்காருக்கு, இது எனக்கு. ஏற்கனவே ஒண்ணு வாங்கி சாப்பிட்டாங்க, இது ரெண்டாவது ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் மட்டுமா சாப்பிட்டாங்க?
ஆஹ் வேற என்ன சாப்பிட்டீங்க?
என்ன என்னென்னலாம் சாப்பிட்டாங்க?
என்னை விட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு
ரஸ்னா மட்டும் தானே குடிச்சீங்க?
வேற என்ன சாப்பிட்டீங்க?
அப்புறம் இன்னொன்னு ஏதோ குடிச்சீங்களே,
நான் குடிச்சேன்.
குண்டா ஏதோ ஒண்ணு குடிச்சீங்களே,
தெரியல, சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க பாப்போம். பச்சை கலர்ல இருந்தது வெளியில, அது
தெரியல, சொல்லுங்க.
வெளியில பச்சை கலர்ல இருந்தது, ஸ்ட்ரா போட்டு குடிச்சீங்க.
இளநீ தானே? என்னை விட்டு எல்லாத்தையும் இவங்க குடிச்சிட்டு இருக்காங்க போல, எல்லாத்தையும் சாப்பிட்டு இருக்காங்க. ஃபைனலா இதை மட்டும் நான் வாங்கி தர சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டுட்டே அங்க போவேன் நீ அப்படியே கோவில்.
மம்மிக்கு ஒரு பொம்மை.
கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடாம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதுக்கா கோயிலுக்கு வந்தீங்க நீங்க?
பிரிச்சுட்டாங்க போல இருக்கு. இங்க காலியாவே ஆயிடுச்சு. இப்ப மாவு இடிக்க போறாங்க, அங்க கிட்டவே போக முடியாது, அதனால இங்கவே உட்காந்துட்டோம்.
ஆமா ஆமா. ஏன் அதுக்குள்ளே சீக்கிரமா வந்தீங்க? சாயந்தரமா வரீங்களா?
இங்கே தான் தீ மிதிப்பாங்களே, கொஞ்சம் சின்ன இடம் தாங்க இது. வேல் போட்டு வரவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா வேண்டுதல் இருக்கவங்க எல்லாருமே மிதிப்பாங்க. நான் இவங்களை தேடிட்டு வர்றதுக்குள்ளேயே இங்கே எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இப்போ மாவிடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அங்கே போகணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் வருஷம் கருங்குன்னு மலையில் அமர்ந்திருக்கும் பழனி ஆண்டவர். நம்மளுக்கு எந்த வியாதியா இருந்தாலும் அவன் அந்த ஆண்டவனை நினைச்சு கோரிக்கை பண்ணால் அந்த வியாதி விளங்கிவிடும். குழந்தை இல்லைனாலும் ஆண்டவனை நினைச்சு மாவிடித்து மா மாறு மாவிடித்தால் அந்த மாவை சாப்பிட்டால் குழந்தை உருவாகும். ஐயா வருக, ஆறுமுகத்தரசே வருக, அருள் மிகுந்த மெய்யா வருக, சூர்துளைத்த வேளா வருக, வெண்மணலை கையால் எடுக்க சர்க்கரையாய் கண்டோய் வருக, எனை புறக்கும் செய்யா வருக, சித்தாத்தூர் செல்வா வருக வருகவே. இதுல சர்க்கரையானது மணல் சர்க்கரையானது சித்தாத்தூர் வரைக்கும் தான், வேற எந்த ஊர்லயும் தமிழ்நாட்டுல ஆனது கிடையாது.
மணலும் சர்க்கரையானதுன்னா என்ன அர்த்தம்?
மணல் அள்ளி ஒரு யானத்துல போட்டு சீல் போட்டாச்சு, அந்த மணல் சர்க்கரை ஆயிடுச்சு.
ஆஹ் அப்படிங்களா?
அதான் அந்த பாட்டு.
ஆஹ்
ஐயா வருக, ஆறுமுகத்தரசே வருக, அருள் மிகுந்த, ஆமா ஆமா, மெய்யா வருக, சூழ் துளைத்த வேளா வருக, வெண்மணலை மணலை வெண்மணல் கையால் எடுக்க சர்க்கரையாய் கண்டோய் வருக, என புறக்கும் செய்யா வருக, சித்தாத்தூர் செல்வா வருக வருகவே.
அது உண்மையா நடந்த கதையா? ம்
அது அது போல நடந்துக்குது இந்த சித்தாத்தூர்ல. எந்த வித குறைபாடும் இல்லாத எல்லா செல்வ எழுபது எழுபதாவது ஆண்டு இது வரைக்கும் எந்த விதமான ரிமார்க்கும் இல்லாத நடந்து வருது. குழந்தை இல்லாதவங்களுக்கு மார்கள் மாவிடித்து அந்த மாவை சாப்பிட்டால் குழந்தை உருவாகிறது. திருநெல்வேலியிலேருந்து வந்து சாப்பிட்டு அவங்களுக்கு குழந்தை உருவாகினது பிற்பாடு பையன் உருவாகிறது.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்து
அவங்க பாஞ்சு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இருந்து மாவு சாப்பிட்டாங்க. இப்போ குழந்தை பையன் பிறந்துக்குது. அந்த குழந்தைக்காக ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு வருஷமா செலவுக்கு கொடுக்குறாங்க.
இப்போ இங்கே பழனியாண்டி கோவிலாண்ட மாவிடிக்க போகிறாங்க. தாத்தா சொன்னது உண்மைதாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி இவர். இவரை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த மாவு வாங்கி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷமே குழந்த பிறந்துரும். நான் லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப மனசு கஷ்டத்தோடு போயிட்டு தான் நாங்கள் லாஸ்ட் டைம் போகும்போது வாங்கி சாப்பிட்டு வந்தோமே. அடுத்த வருஷமே எனக்கு நல்லபடியாக குழந்த பிறந்துடுச்சு. இதே மாதிரி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களாம் தெரிஞ்சு வந்து இங்கே வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து இங்கே தான் வந்து வாங்கி சாப்பிட்ணும் அப்படி சொல்லுவாங்க. வீட்டுக்கெலாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு பலன் இல்லை அப்படி சொல்லிட்டு தாத்தா சொல்லுவாங்க. இங்கவே வந்து பெரியவங்க வந்து இந்த தாத்தா அப்புறம் வந்து நிறைய பேர் கொடுப்பாங்க. அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு அவங்க வந்து விபூதிலாம் வச்சு விடுவாங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நம்ம அதை வாங்கி மாவு விபூதிலாம் போட்டு தருவாங்க. நம்ம அதை சாப்பிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இல்லைனாலும் குழந்த பிறந்துருங்க அடுத்த வருஷத்துலேயே. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இப்போ பாருங்களேன், மாரில் வச்சு இந்த மாவு இடிக்க போகிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணலையே. இடிக்கிறது அந்த உலக்கையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இது பார்க்கவே உண்மையாகவே கோடி புண்ணியம் வேணும். இதை இவ்வளோ கிட்ட நின்று பார்க்கவே முடியாது. இதை பார்க்கறதுக்கே உண்மையாகவே கொடுப்பனை வேணும். இதெல்லாம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களாம் உண்மையாகவே கொடுத்து வச்சவங்க தான். அவங்களால வர முடியலைனாலும் இந்த வீடியோவை பார்க்குறீங்க இல்லைங்களா, இதுவே ஒரு கொடுப்பனை தான். அரோகரான்னு சொல்லும் போதே நமக்கு மனசில் எல்லா கஷ்டமும் நீங்கிட்ட மாதிரி இருக்கும். ஒரு ஒரு தடவையும் வந்து போகும்போதெல்லாம் எனக்கு உண்மையாகவே கஷ்டம் எல்லாமே நீங்கிட்ட மாதிரி தான் இருக்குமே. மனசில் எந்த வித கஷ்டமுமே இருக்காது. இப்போ மாவு இடித்து வேக வேகமாக மேலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க மாவை.
ஜஸ்வந்தி என்ன பண்றீங்க?
அழுகுறாங்க சாப்பிடுறதுக்கு.
ஜஸ்வந்தி சாப்பிட அழுவுறீங்க, சாப்பிடுங்க.
நிறைய போட்டாங்களாம். நிறைய உனக்கு. சரி, நான் சாப்பிடுறேன்.
எடுத்துக்க.
சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். சொந்தங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா என்னங்க ஆகும், ஒரே வாய்க்கலவரம் தான். அதே தான் இங்கேயும் நடந்துட்டு இருந்துச்சுங்களே. கொஞ்ச நேரம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரையும் பார்க்குறவங்களா அப்படியே உட்காந்து எல்லா கதையும் பேசிட்டு இருந்தோங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து.
கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்ட உடனே கண்ணை கட்டு தூக்கமா வருது. பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது தம்பிக்காக வாங்கியிருக்காங்க, இது பாப்பாவுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. அங்க இருந்தா இதை நான் வாங்கி தர மாட்டேன் சொல்லிட்டு என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இது ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி இதை மாதிரி வாங்கி வேஸ்ட் ஆயிடுச்சு, யூஸே பண்ணவே முடியல. சும்மா ஒரு நாலு வாட்டி அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து லாக் ஆயிடுது அப்படியே. அதுக்கு மேல அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால நான் வாங்கி தர மாட்டேன்ல. அதனால அப்பாவும் பொண்ணு என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னைய வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் தம்பிக்கு. இது ஆட்டு காட்டலாம். இது தம்பிக்காக வாங்கிருக்காங்க போல.
இது வந்து முதல்ல இதுல இருக்க லிக்விட் எடுத்து மூடியில ஊத்திட்டு இதை எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி அமுத்துனா வரும், நிறைய வரும்.
இப்ப நாங்க எங்க போக போறோம்னா எங்க வீட்டுக்காரோடைய மாமா வீட்டுக்கு போக போறோம். இங்கதான் இருக்கீங்களே, பக்கத்து தெருவுலதான் இருக்கீங்களே. இப்ப படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே டயர்ட் ஆயிடும். நாங்க வந்து அங்க போயிட்டு பாத்துட்டு அப்புறம் பா தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் பாத்துட்டு ஊருக்கு கிளம்பணும் பொழுது போறதுக்குள்ள. இப்பவே பாத்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கு ஆயிடுச்சு. த்ரீ த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு போயிட்டு டக்கு டக்குன்னு பாத்துட்டு வந்துட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். அப்புறம் பொழுது போயிடும் இல்லைங்களா, தம்பியை கூப்பிட்டு போக முடியாது, அவனுக்கு சளி பிடிச்சிக்கும், சில்லுன்னு பனி வேற பெய்யுது இல்ல, காத்துலாம் அடிக்குங்களா. அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பலான்னு இருக்கோம். அங்க போனாதான் தெரியும் அங்க எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு. இந்த பொழுது போகுதா இல்ல இருட்டாகுதான்னு போயிட்டு வந்தாதான் தெரியுங்களே. அங்க போயிட்டு
அங்க பாத்துக்கு முன்னாடி இதை தீர்த்து காமிச்சு போவோம்.
இது பிரிச்சு காட்டணுமா உங்களுக்கு? பிரிச்சு அந்த பபிள்ஸ் விட்டு காட்டுவாங்க. அதை மட்டும் நீங்க பாத்துருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க பாப்பாவுக்கு. அதை நான் காட்டணும், நீங்க எடுங்க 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 சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஆசையே. ஒரே ஒரு தடவை அதை வந்து எடுத்து அவங்க பபிள்ஸ் விடுவாங்க, அதை மட்டும் பாத்துருங்க.
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
சூப்பரா இருக்குடா, சூப்பரா இருக்கு.
ஆ?
அப்புறம் அது காத்துல அப்படியே பறந்து போகுது. அப்புறம் உள்ள ஒண்ணு ஓடிடுச்சு.
ஹாய். இவங்க தான் யாருன்னா அவங்க மாமா பொண்ணு, எங்க வீட்டுக்காரருடைய மாமா பொண்ணு. இவங்க யாருன்னா எங்க வீட்டுக்காரருடைய பெரியம்மா. இங்க வராரு பாருங்க. இந்த சார் யாருன்னா இவர் தான் எங்க மா எங்க வீட்டுக்காரருடைய மாமா பையன்.
நான் ஃபர்ஸ்ட் காட்டினேன்ல, அவதான் அக்கா, இவன் தம்பி. இங்க பாருங்க, ஜூம்ல காட்டுறேன்.
எங்கள் வீட்டுக்காரோடைய மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி பொங்கல் காசு கொடுத்துட்ருக்காங்க இப்போது அவங்க. இது எங்கள் வீட்டுக்காரோடைய மாமா இழுத்த தேர். இங்கே வீட்டுக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. அடுத்த வருஷம் நல்லபடியாக எங்கள் வீட்டுக்காரால் தேர் இழுக்க முடியணும். தம்பிக்கும் இடைக்கடை காசு போட வேண்டியது இருக்குது. அதுவுமே நல்லபடியாக எந்த தடங்களும் இல்லாமல் பண்ணி முடிக்கணும். murugan அருளால் எல்லாமே நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அடுத்த வருஷத்தில். ஆயா வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்க யாருன்னா என்னுடைய பெரிய ஆயா. என்னுடைய பாட்டியும் இவங்களும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி. எங்கள் வீட்டுக்காரு எனக்கு ரிலேட்டிவ் தான். இவங்க தம்பியை பார்க்கவே இல்லைங்களா, அதனால் கூப்பிட்டு வந்து காட்டிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். நான் இங்கே வந்து ஆயா கிட்ட கேட்டேன், தாத்தா சொன்னது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு. இது மாதிரி சக்கரை வந்துச்சாமே ஆயா அப்படின்னு பானை கட்டினதில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் டீட்டெயிலெல்லாம் சொல்லி கேட்கல, இது மட்டும்தான் கேட்டேனே. அவங்களுமே அதே தான் சொன்னாங்களே. தாத்தா சொன்ன அதே கதையே தான் நான் பாட்டியுமே சொன்னாங்க. அப்போ அது உண்மைதான் போல இருக்குது. ஊரில் எல்லாருமே வந்து அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க அந்த சர்க்கரையை. எல்லாருமே இப்போதாங்க அந்த கதையை சொல்கிறாங்களே, இத்தனை வருஷம் ஆகுது இப்போ தான் அதுவே எங்களுக்கு தெரியுதுங்களே. தாத்தா வந்து தம்பியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே காட்டிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோங்க. பாய். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போயிடாதீங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.